போலீசாரிடம் மதுபோதையில் தகராறு செய்து பிரீத் அனலைசர் கருவியை உடைத்த நபரை போலீசார் கைது செய்தனர். சென்னை ஓட்டேரி அருகே இரவு பனிரெண்டு மணியளவில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த மஷர் என்பவர் பைக்கில் அதிவேகமாக வந்ததை அடுத்து அவரை பிடித்து சோதனை நடத்தியிருக்கின்றனர். இதில் மதுபோதையிலிருந்த மஷர் சோதனை செய்த காவலர்களிடம் தகராறு செய்து மது அருந்தியதை கண்டுபிடிக்க வைத்திருந்த பிரீத் அனலைசர் கருவியை உடைத்தது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மது அருந்து இருந்ததால் பேருந்திலிருந்து இறக்கிவிடப்பட்ட நபர் ஆத்திரத்தில் நடத்துனரை தாக்கி அவரின் பணப்பையை தூக்கி வீசிய சம்பவம் சிவகங்கை பேருந்து நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிவகங்கையிலிருந்து சேலம் செல்லும் அரசு பேருந்தில் இந்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. காரியப்பாட்டியைச் சேர்ந்த சிவமணி என்பவர் மதுபோதையில் நடத்துனரை தாக்கி தகராறு செய்த வீடியோ வெளியாகி பரவி வரும் நிலையில் சிவமணியை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.